நான் டாக்டர் Vimalkumar, kmch கோவில்பாளையம் ஹாஸ்பிட்டலில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறேன். மூட்டு வலி யாருக்கு வருங்கிறது தான் வழக்கமான கேள்வி. இது இப்போ எல்லா வயதினருக்கும் வருது. முப்பதுக்கு கீழ்பட்டவங்க, முப்பது டு அறுபது, அறுபதுக்கு மேற்பட்டவங்க. இப்போ முப்பதுக்கு கீழ் இருக்கிறவங்களோட முக்கிய காரணம் ரெப்படிட்டிவ் இன்ஜுரி சிண்ட்ரோம்னு சொல்றது. விளையாடும் போது சின்ன சின்னதாக அப்பப்போ அடிபடுறது, அதனால வர பிரச்சனைகள். அதுக்கு ஒழுங்கான வார்ம் அப் பண்ணி கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ இல்லை பேஸ்கெட் பாலோ கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடுறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும், மூட்டு வலி பிரச்சனை வராது. இப்போ முப்பது டு அறுபதுக்கான முக்கிய பிரச்சனை என்னன்னா அவங்க உடம்பு வெயிட்னால வர்ற பிரச்சனைகள். எக்ஸசைஸ் பண்ண போனேன், என்னால் பண்ண முடியல, ட்ரெட்மில்ல நடந்தேன், பத்து நிமிஷத்துக்கு மேலே நடக்க முடியல, இப்படிங்கிற காரணங்கள்னால தான் இருக்குது. அதனால உடம்பு வெயிட் குறைச்சா போதும், முப்பது டு அறுபதுல மூட்டு வலி பிரச்சனைகள் கம்மியாகும். அறுபதுக்கு மேற்பட்டவங்க அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஏஜ் குரூப்ல ஆல்ரெடி இருக்கிற குரூப். அவங்களுக்கு முக்கிய காரணம் மூட்டு தேய்மானம் ஆயிடுறது. அதாவது தேய்மானம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு ரிவர்ஸ் கிடையாது. தேய்மானமான மூட்டு தேஞ்ச மாதிரியே தான் இருக்கும், ஒன்றும் மோசம்தான் ஆகலாம். அதுக்கான தீர்வு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான்.